ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா நம்மளோட கைனியில் தான் இருக்கோம். நமக்கு வந்து ஒரு முப்பது சிண்டு இடம் இருக்குது. அது வந்து இன்றைக்கி ஏர் ஓட்டலான்னு வந்திருக்கோம். விவசாயி வந்து நிறையா கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வாயால் தான் சொல்லிவிட்டு அதில் அரசியல் பண்ணுவாங்க. விவசாயிங்களோட கஷ்டத்தை வந்து நேரில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன கஷ்டம், அது எப்படி இருக்குதுன்றது. ஸோ நான் வந்து எங்களது பயிர் வைக்கிறோம், அதை முடிஞ்ச வரையும் அப்டேட் பண்ணலாம். நெல் அறுக்கிற வரையும், அது கமிட்டிக்கு போகிற வரையும் அப்டேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே வந்திருக்கேன். இது வந்து ஏற்கனவே ஒரு சால் வந்து ஓட்டி விட்ருக்கோம். அந்த புல் பூண்டெல்லாம் மக்கிறதுக்காக ஓட்டி விட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ அதெல்லாம் மக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ரெண்டாவது வாட்டி தண்ணி வச்சு இதை ஒரு ரெண்டு சால் இப்போ ஓட்டுவோம். இது எப்படி நடக்கும்னா, ஃபஸ்ட்டு நம்ம நாற்று விடுவோம். நாற்று விட்டு அது வளரும். அதுக்கு ஏர் ஓட்டணும். ஃபஸ்ட்டு ஏர் ஓட்டி அப்புறம் நாற்று விடணும். அப்புறம் நாற்று வளர்ந்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம மற்ற தலையெல்லாம் ஓட்டி வச்சுருப்போம். ஒரு ஒரு தலையாக ஓட்டி வச்சுருப்போம். இப்போ ஒரு ஏக்கர் இருக்குதுன்னா அதுக்கு அந்த இதெல்லாம் ஓட்டி வச்சுருப்போம். அப்போ அதை எடுத்துகிட்டு வந்து அந்த நாற்றை களைச்சி அதை வந்து நடுவாங்க. லேடிஸ் தான் வந்து நட்டு வச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நிறையா ப்ரொசீஜர் இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம வீட்டில் ஆள் இல்லை, அதனால் நம்ம வந்து நாற்று விடலை. இதுக்கு என்ன பண்ண போகிறோம், நமக்கு வந்து ஒரு முப்பது சென்ட் தான் இருக்குது இல்லையா, அதனால் என்ன பண்ண போகிறோம், யாராவது நாற்று விட்டு நடுவாங்க. அதில் மீந்துச்சுன்னா அதை நம்ம காசு கொடுத்து வாங்கிப்போம். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, அந்த தண்ணி வச்சிட்ருக்கேன். காலையிலேருந்து தண்ணி வச்சிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் தெரியுதான்னு பாருங்கள். இது வந்து ஒரு தலை, அது ஒரு மடை ஒன்று தெரியுதா, அந்த மடைக்கு அந்த பக்கம் ஒன்று இருக்கா, அது ஒரு தலை. ஸோ இப்போ நான் தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இன்னும் ஒரு ஒரு ஒன் ஹவரில் எல்லாம் ஃபுல்லாக பாஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்போயே பாஞ்சிடுச்சு. இன்னும் நிறையா வேணும். ரெண்டாவது சால் ஓட்டும் போது தண்ணி நிறையா இருக்கணும். ஸோ அதனால் வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தண்ணி ஓரளவுக்கு பாஞ்சிருக்கு, இந்த இடத்துலலாம் பாஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த வரப்பை தாண்டி ஒரு ஜம்ப்பு, இப்போ வரப்பை தாண்டியாச்சு. இதில் ஏதாவது ஓட போதான்னு பார்க்கணும். தண்ணி வந்து நம்ம ஓட போகிறதுன்றதை பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படின்னா, அந்த நண்டு இருக்குல்ல, அது வந்து வரப்பில் ஓட்டை போட்டு அது இந்த பக்கம் வந்திருக்கும். அது என்ன ஆகும்னா தண்ணி அப்படியே லீக் ஆகும். ஸோ நம்ம இப்படி பார்த்தோம்னா தெரியும், தண்ணி வந்து எங்கேயாவது சைடில் வந்துட்டுருக்கும். அப்படி வந்துட்டு இருந்துச்சுன்னா மேலே போயிட்டு வரப்பு தலைக்கு போயிட்டு தலையில் நம்ம கொத்தி விட்டு அதை அமுக்கி விட்டோம்னா அது சரியாயிடும். இப்போ வந்து நமக்கு தண்ணி சரியாக தெரியலை. தண்ணி இன்னும் நிறையா பாய வேண்டியது இருக்குது. இன்னும் நான் ஒரு ஒன் ஹவர் கிட்ட பாஞ்சிச்சுன்னா நிறையா தழும்பு தழும்பு தண்ணி வந்துடும். ஃபுல்லாக அந்த தழும்புற அளவுக்கு தண்ணி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு வாட்டி கலக்கி விட்டோம்னா அந்த கலங்கள் வந்து இந்த பக்கம் வெளியேறும். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஐய் ஓரம் போடா, ஆளையும் மண்டியும் பாரு. ஓகே, வந்தாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் கலங்கள் தெரியுது, பார்ப்போம், பார்த்துட்டே வருவோம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து கலங்கள் இல்லை. இந்த இடத்துலேருந்து தான் கலங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இங்கே ஒன்று இருக்குது. இப்போ நம்ம மேலே ஏறி பார்ப்போம், ஓட போதா என்னன்றத.
கொஞ்சம் அலசி பார்த்தோம்னா தெரியும். இப்படி கலங்கள் கலங்கள் பண்ணி விட்டோம்னா தண்ணி வந்து இன்னும் வெளியே வரும். அப்போ கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தனியாக அந்த கலங்கள் மட்டும் தனியாக வெளியேறுது பாருங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல தான் எங்கேயோ இருக்குது. சில இடத்துல வந்து என்ன ஆகும்னா தலையோட நடுவில் கூட இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஒரு தலை இருக்கு இல்லையா, அது நடுவில் வந்து எலி பொந்து போட்டு அது அந்த பக்கம் கூட வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து நான் இதை அடைக்க போகிறேன். மம்டி எடுத்து கூட ஒரு ஆள் இல்லை. ஸோ நான் வீடியோ கட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து இதில் வந்து அடுத்த கிளிப்பில் வந்து ஆட் பண்ணுறேன். நான் ஒரு ஆள் தான் செய்யணும், அதனால் கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் அதை வெட்டி போட்டு அடைச்சி வச்சுருக்கேன். இப்போ இப்போ கொஞ்சம் போகாது. இப்போ இந்தாண்ட பக்கம் பாருங்கள், இப்போ கலங்கள் தெரியல பாருங்கள், கலங்கள் நின்றுடுச்சா? இதை தான் ஸ்டெப்பு. இப்போ எங்கள் சித்தப்பா ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் பண்ணுறத பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு அள்ளி போட்டிருக்கேன். இந்த கேப்பில் வந்து அள்ளி போடணும். அப்புறம் இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வரப்பு, இம்மா பெரிய வரப்பு. இந்த இடத்துல இந்த கல் தேர்து பாருங்கள், இது வரையும் வரப்பு. இது வந்து அறுத்துன்னு போயிடுச்சு மழை வந்து. இதில் இப்போ மூட்டை கட்டி வைக்கணும்.
ஒரு வந்து இந்த முள்ளுக்கு பாரு, வெட்டி மேலே ஈத்து போடு.
ஆ ம்
எல்லாம் பயிரில் பட்டுச்சா பயிர் கிளம்பாது. என்ன
ம் ம் எத்தனை?
அதே இந்த மாதிரி இந்த முள் இந்த முள்ளை வெட்டி மேலே ஈத்து விட்டுரு.
ஓ, இந்த இடத்த தான் அவர் கலியன் சத்தா சொன்னாரா, கட்டணும்டா கட்டணும்டா அறுத்துன்னு போயிட்டானே.
என்னங்க ம்
நம்ம வரப்பே காணோம்.
அப்படி இதில் ஏறுமா
கட்டணும் தான் மகா. வீட்டுக்கு போய் கொடுவா சாக்கு எத்துன்னு வரவா?
சாக்கா? இப்போ வேணாம் இரு. அண்டை கேட்குறல அப்போ கூட பிடிச்சி போட்டுக்கலாம்.
ம் ஓகே.
கொடா மட்டும் எடுத்துலாம். கொடா எடுத்து வந்து பாரு, வெட்டி அப்படி இது மேலே ஈத்துரு.
ம்
பயிரில் பட்டுச்சா பயிர் கிளம்பாது, அந்த நெகிழ் படக்கூடாது.
வரேன், எத்துன்னு வரேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரிய மாமா வந்துக்கிறாரு. எதுக்கு மாமா வந்துக்கிற கைனிக்கு?
ஆ
ம்
ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு வீடு
ஏய் சி, இது மாதிரிலாம் சொல்லக்கூடாதுடா. கைனிக்கு எதுக்குடா வருவா?
கைனிக்கா முள்ளு போடுக்கா, முள்ளு பொறுக்க, ஏர் ஓட்ட,
ஆ ஆ அப்புறம் ஆ
அதுக்கப்புறம் பயிர் வைக்க,
செடி புடுங்க, செடி
பயிர் வைக்க, அப்புறம் பாத்ரூம் போகிறதுக்கு வருவேன்.
அவன் பாத்ரூம் போகிறதுக்கு
ஆ ஜெய், நீ எதுக்கு வந்துக்கிற?
முள்ளு போடுங்க,
ஆ முள் போடுங்க.
ஓரம் மரம் வைக்கிற வர வரப்பு ரெடி பண்ண.
ஆ
வடுப்பு ரெடி பண்ண, ஏறு ஓட்ட.
ஆ அங்கே பாருங்க, எங்கள் அம்மா நின்றுக்குது. எங்கள் அம்மா வந்து முள் பொறுக்கு. ஏம்மா முள் பொறுக்கேம்மா, நான் இறங்கவா? நான் வரேன். இந்த அந்த முள் வெட்டிட்டு வரேன், நீ முள் பொறுக்கினு கொடுவாதான் எத்தணும். அதை போ ரூபா போ மாப்பிள்ள.
நாங்க அப்பா அட்டை விடுறேன்.
செருப்பு அவருங்க, செருப்பு கை நீல செருப்பு போட்டுன்னு வரக்கூடாது, தப்பு, சாமி அது.
நான் போட்டா
ஆ இப்போ இறங்குங்க போங்க.
இதில் அந்த கொக்கி எடுத்துன்னு போகிறேன். கொக்கி கொக்கி
முள்ளு இருக்குமா?
முள்ளுலாம் அங்கெல்லாம் இருக்காது, நீ மட்டும் ஜாலியாக நடக்கலாம் போ.
கொக்கி எடுத்துன்னு போட்டா.
தண்ணியில வேலை.
எத்தனை போ எத்தனை போ, உங்கள் அத்தைக்கிட்ட எத்தனை போ. கொடுவா வாங்கினேன், அதை குத்துட்டு கொடுவா எத்தனை முடியா. பாருங்க, இப்போ இந்த முள்ளெல்லாம் சுற்றி இருக்கிற முள்ளெல்லாம் வெட்டணும், இந்த முள்ளெல்லாம் பொறுக்கணும். இப்போ இது என்னன்னா வண்டி வந்து ஓட்டிடும். வண்டி வந்து ஓட்டினதுக்கப்புறம் அண்டம் கழிக்கணும். இந்த வரப்பு நமக்கு வந்து நமக்கு நல்ல மக்களே.
மக்களே, நாங்கள் ஏர் ஓட்ட வந்துக்கிறோம்.
ஆ
உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ போடலான்னு வந்தோம்.
ம்
வீடியோ உள்ள போலாம் வாங்க.
வாங்க ரூபா, என் யூடியூப் சேனல் நீ ஏன் ரன் ரன் பண்ண? ஆ சரி. இப்போ நமக்கு வந்து இந்த ரெண்டு பக்கம் வந்து வரப்பு, இது வந்து குளம் இருக்குது, இந்த பின்னால் வந்து குளம் இருக்குது. இந்த குளத்தோட வரப்பு இது. இது வந்து நம்ம அண்டங்கைக்க தேவையில்ல. யூடியூப்பில் பேசினுக்கிறேன். இந்த இந்த ரெண்டு பக்கம் தான் நமக்கு வரப்பு இருக்குது. இந்த இந்த ஒரு வரப்பு, அங்கே அந்த அவங்க கைனிக்கும் நம்ம கைனிக்கும் நடுவில் ஒரு வரப்பு இருக்கும். அந்த வரப்பு, இந்த ரெண்டு வரப்பு மட்டும் தான் நம்ம அண்டம் கழிக்கணும். இதை கழிச்சதுக்கப்புறம் நாற்று விடணும். ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கான வேலை இதான். இன்றைக்கி வந்து என்ன பண்ண வந்திருக்கோம், ஏறு போ ஏறு ஓட்ட வந்திருக்கோம். இந்த வரப்பு கொஞ்சம் சரி பண்ண வந்திருக்கோம். முள் பொறுக்கணும், முள் வெட்டணும். இதான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கைனி ஓட்டுறோம்னா கைனியை வந்து ரெடி பண்ணணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஓட்டும் போது தான் எருவு எடுத்துன்னு வந்து போடுவாங்க. வேப்பந்தழை இந்த தழைலாம் எடுத்துன்னு வந்து போடுவாங்க. எதுக்காகனா உரமாக மாறும்ன்ட்டு. சரி ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
எங்கள் மாமா வந்து மரம் வெட்டாங்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க எப்படி வெட்டுறாங்கன்னு. இதை பாருங்க, உங்க மரம் வெட்டுறதுல கில்லாடியே அதை வெட்டுறாரு பாரு மக்களே.
இல்ல மக்களே,
சொல்ல போதா
ஜெய் இப்படி தானே சொதப்புவாரு.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஏர் ஓட்ட போகிறோம். அதனால ஓரம் மரம் இருக்க முள்ளுலாம் வெட்டுறோம்.
ம்
ஆ ஃபோன் வருது.
ஃபோன் வருதா? கட் பண்ணி விட்றா, கட் பண்ணி விடு.
ஆ ஆ
வேலை செஞ்சு இருக்கும்போது ஃபோன் வரலாமா?
ஆஹா
ம் கட் பண்ணிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணி.
ம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பாருங்க மக்களே, பாதி முள் வெட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
அடி
ம்
அடி எங்க மாமா வெட்டிடும். எங்க மாமாக்கு எட்டாது கொஞ்சம் தூரம்.
எங்க மாமா கீசியாட்டம் போய் சொல்லுது மக்களே.
அங்க பாரு மக்களே, எவ்வளவு பெருசு இருக்கு.
ஜெய் வா, ஜெய் வா, வா வா ஜெய் வா, வா ஜெய் வா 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 சீக்கிரம் வா, சீக்கிரம் வாடி. ஆ இந்த புடிய அடியில புடிய
ஏ மாடே படி
உய மாட்ட புடிய.
மக்களே. அப்ப என் பாப்பா வந்து அந்த முள்ளு வாங்கறதுக்கு அம்மா பயப்படுற பாருங்க.
ம் புடி கெட்டியமா புடிச்சு இஸ்துன்னு போ, இஸ்துன்னு போ, இசு
இந்த பாருங்க மக்களே, என் பாப்பா என் அம்மா கஷ்டப்பட்டு நிக்கிறா.
இசு இசு வேகமா இசு. ஆ அப்படியே எடுத்துன்னு போய் கூடு.
இந்த பாருங்க மக்களே,
போடா அந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் இப்படி இசுன்னு போ.
இங்க பாரு மக்களே, எவ்வளவு தண்ணி இருக்கு மக்களே.
மக்களே
இங்க பாருங்க மக்களே, பின்னாடி எவ்வளவு தண்ணி இருக்குன்னு. இது வந்து ஒரு குளம் மக்களே.
கொலமேன் லொம்பிச்சு மக்களே.
மக்களே.
பாரு, அது உள்ள இறங்குனா நம்ம மீங்கிற மக்களே.
ம் வா ஜெய் வா,
எதுவுமே சொல்லுங்க மக்களே. இன்னொரு முள்ளு என் பாப்பா வாங்க போகுது.
இப்படி வா, உய மாட்ட வா, தைரியமா வா. ம் இப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து புடி.
இந்த பாருங்க மக்களே, என் பாப்பா கையில முள்ளு வச்சுக்குது.
இஸ்துன்னு போ, இஸ்துன்னு போ, ரெண்டு கையில சேர்த்து பிடிச்சி இசு. ம் ஒன் டூ.
த்ரீ அசுகிறார் மக்களே.
பாரு மக்களே,
பாருங்க மக்களே, இதை மட்டும் நல்லா பாத்துக்குங்க மக்களே.
எங்க மாமா எப்படி செய்யறாங்க பாரு மக்களே.
இங்க பாருங்க மக்களே, வெட்டின போடுங்க, மரமே பொழந்துச்சு. இதை பாருங்க மக்களே, சாஞ்சிச்சு மக்களே, வெட்டியாச்சு மக்களே.
மக்களே, ஆமா மக்களே,
எப்படியோ
இதை ஈத்து இதை ஈத்துன்னு போகணும் மக்களே.
நன்றி மக்களே.
இப்போ நம்ம
வெட்டு வெட்டுனதுக்கு நன்றி மக்களே.
இப்போ எங்க மாமா பாத்தீங்கன்னா கைனிகள்ல சாஞ்ச மரத்தை இசுகிறார் மக்களே.
மக்களே
முடிஞ்சிரும்.
மக்களே இஸ்திட்டாங்க. இதோ இஸ்திரியா இருப்பாரு மக்களே. என் மாந்தரே முள்ள மக்களே. அதுவும்
மக்களே நன்றி மக்களே வெட்டுனதுக்கு.
ஏய் இப்போ எதுக்கு நன்றி சொல்ற? எல்லாம் முடியாம முடிஞ்சது தான். என்ன மாமா?
எல்லா இதுவும் முடிஞ்சிச்சு மக்களே.
மக்களே
இப்படி நோந்து வாங்க மக்களே.
நம்ம
வீடியோ
மரத்தை வெட்டியாச்சு மக்களே. இப்போ அடுத்து வந்து இது வேப்ப மரம், இது வெட்ட தேவையில்ல, நல்லது. அந்த பக்கம் ஒரு முள் மரம் இருக்குது, அதையும் வெட்டிடணும்.
இந்த மக்களே அந்த மரம் வேட்டுறத மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ் தண்ணிலாம் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நல்லா தழும்பு தழும்பு இருக்கா, இதில் கொஞ்சம் பாஞ்சு எனக்கு இந்த இடத்துல வந்து தத்து மடை போட்டிருக்கேன். இது ரொம்ப இந்த பக்கம் கொஞ்சம் வரும். இதில் நல்லா ஃபுல்லாக வெள்ளை மாட்டம் நல்லா ரெப்பியாச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இந்த ஏறு, அதான் சொன்னேன் பாருங்கள், விவசாயத்தை பற்றி பேசுகிறவங்களுக்கு தெரியாது, அது பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். என்ன ஆகி போச்சுன்னா வண்டிக்காரன் இன்றைக்கி வரலையாம். காலையிலேருந்து வந்து இந்த முள்ளுலாம் அந்த அந்த இடத்துல சொன்னால ரெண்டு முள் அதெல்லாம் வெட்டி போட்டு க்ளீன் பண்ணி வரப்பு கட்டி தண்ணி வச்சா நாளைக்கு காலையில் வரானுங்களாம். இப்போ நம்ம என்ன பண்ணோம், வச்ச தண்ணி அது மாதிரி ஈத்துன்னு கிடக்கும். அந்த பக்கம் போய் மடையை திருப்பி விடணும். கைனிலேருந்து வேறு கைனி வேறு பக்கமாக வாய்க்கால் பக்கம் திருப்பி விடணும் மடையை. இதெல்லாம் இவ்வளோ கோளாறு கொடுப்பானுங்க. இப்போ நாளைக்கு வர சொல்லிக்கிறான், நாளைக்கு என்ன த தகவல் நாளைக்கு தான் தெரியும். சாயங்காலம் வரணுவான், அப்புறம் நாளன்னைக்கு கழிச்சு வரணுவான். ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏர் ஓட்டினா ஏர் ஓட்டுறதையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு பார்த்தேன். ஏர் ஓட்டல, வண்டி வரல, நாளைக்கு தான் வரேன்னு இருக்கான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். சேனலை பிடிச்சவங்க வந்து சேனல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.